ஹலோ வணக்கம். ஒரு வேண்டுதல் செலுத்துறதுக்காக வேளாங்கண்ணிக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். ஃப்ரைடே நைட்டு போய் அங்கே ரூம் போட்டு டின்னரை சாப்பிட்டுட்டு பழைய வேளாங்கண்ணிக்கு நடந்து போனோம். நைட்டு நடந்து போகிறது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நிம்மதியாக நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோம். ஒரு மார்னிங் 6 o'clock போல் ஒரு மாஸை அட்டன் பண்ணிவிட்டு ஒரு 7:30க்கு முடி காணிக்க கொடுக்கலான்னு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரொம்பவே தயக்கமாக இருந்துச்சு, கொஞ்சம் நர்வஸாகவும் இருந்துச்சுங்க. ஒரு வேண்டுதலுக்காக முடி காணிக்க கொடுக்கணும்னு நினச்சிட்டு மனசை திடப்படுத்திட்டு முடி காணிக்க கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். காணிக்க கொடுக்குற இடம் வந்து கொஞ்சம் நல்லாவே நீட்டாக நல்லா இருந்ததுங்க. அங்கே முடி காணிக்க கொடுக்கறதுக்காக ஒரு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. கூடவே ஒரு பிளேடையும் கொடுத்துட்றாங்க. எந்த வலியும் இல்லைங்க. 10 மினிட்ஸில் க்ளீனாக நல்லா மொட்டை அடித்து விட்டுடுறாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் மொட்டை அடிக்கிற வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு. இதுதாங்க நான் மொட்டை அடிக்கிறோட சின்ன எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு மன நிம்மதியோடவே நாங்கள் கிளம்புனோம். முதல்ல ஆரம்பத்தில் மொட்டை அடிக்கும் போது கொஞ்சம் தயக்கமாகவும் ரொம்பவே ஒரு ஃபீலாகவே இருந்துச்சுங்க. ஆனால் முடி காணிக்க கொடுத்த பிறகு மனசு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. மன நிறைவோட திருப்தியாக நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். மொட்டை அடித்த கையோடவே பசங்களோடவே பீச்சில் போயிட்டு விளையாடிட்டு வந்தோம். கொஞ்சம் நல்லா விளையாடி முடித்த பிறகு எல்லோரும் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதோடவே கூட கொஞ்சம் நல்ல ஃபோட்டோஸ்களையும் எடுத்துட்டு அடுத்து கோவிலில் காணிக்கை கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப வீடியோ இல்லைனாலும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.